பெ வாழ்க்கையிலே இலக்கணம் உள்ளதம் விட்டு தரும் குணம் இருந்தால் இலக்கியமாக அனைவருக்கும் இதயத்திலே ஆசைகள் இருக்கும ஆசைகள்தான் வாழ்க்கை என்றால் அவசைகள் பிறக்கும அடிவானத்தை அளந்திட சென்றார் முடிகிற காரியமா அடி வார்த்தையை கொட்டிய அலை அதை கூடிடுமா ரோஜா பூவும் நீயும் ஒன்றே இதழ் இதயம் அங்கே, சின்ன மகரா. கேட்டாலே வாண வேண்டும் என்று காணவில்லை நான் தருவேன் வசந்தத்தை தருவாளா உன் ஆசைகளை ஒரு நாளும் நான் மறுக்கவும் இல்லையடி உன் தாயை நான் ஒரு நாளும் இங்கு மறுக்கவும் இல்லையடி எந்தன் தாயே என் பாரு என்னும் தந்தாய்க்கு ாய் சிரிபாள்தோஷம் வந்தாய் கை வீசும் ஜன்னல் நீலா நீ வந்தவளை வாழ்க்கை பாதை எங்கும் வர வேட்டுமாளை விட்டு கடிகாரத்தில்